தளபதி யாரு? அப்பப்பா அப்பப்பா தப்பப்பா தப்பப்பா அப்பப்பா அப்பப்பா இது தப்பப்பா தப்பப்பா வேண்டாம்ப்பா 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 வேண்டாம்ப்பா. போக்குவரத்து தொழிலாளியை, போக்குவரத்து தொழிலாளியை பழி வாங்குவது தப்பப்பா, பழி வாங்குவது தப்பப்பா. அப்பப்பா அப்பப்பா தமிழகத்தின் அப்பப்பா, போக்குவரத்து தொழிலாளியை, போக்குவரத்து தொழிலாளியை வஞ்சிப்பது தப்பப்பா, வஞ்சிப்பது தப்பப்பா. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். டெக்னிக்கல் சங்கம் நடத்துகின்ற, டெக்னிக்கல் சங்கம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். நிர்வாகமே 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 நிர்வாகமே. ஊக்கத்தொகையை சமன்படுத்து, ஊக்கத்தொகையை சமன்படுத்து, தொழிலாளிக்குள்ளே வேற்றுமையை. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒப்பந்தம் நடத்தப்பட வேண்டும் என்பது விதி. இந்த திமுக அரசு கடந்த ஒப்பந்தத்தில் 4 ஆண்டு என்று மாற்றியது. அதன் பயனாக 1/9/2023 முதல் 15வது ஒப்பந்தம் அமுல்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனாலும் தொடர்ந்து இந்த அரசு தாமதிக்கிறது. ஆகவே தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து கடுமையான போராட்டங்களை எடுத்ததன் விளைவாக ஆகஸ்ட் 27ஆம் தேதி 2024 முதல் கட்ட பேச்சுவார்த்தை அதற்கு பிறகு பிப்ரவரி 13, 14 என்று தொழிற்சங்கங்களை அழைத்து அரசியல் தொழிற்சங்கங்கள், அரசியல் சாராத தொழிற்சங்கங்கள் என்று பேச்சுவார்த்தை நடத்தி இதுவரை கிடப்பிலே இருக்கிறது. நாங்கள் இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடப்பதால் அதனை ஈர்க்கும் வண்ணமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய முழுமையான கோரிக்கை என்னவென்றால், 19 மாதம் இந்த ஒப்பந்தம் தள்ளி போனதனால் எங்களுக்கு உடனடியாக அந்த நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும். காரணம், கடந்த முறை 28 மாதம் நிலுவைத் தொகையை வழங்கவில்லை. அதற்கு முந்தைய அதிமுக அரசு 12 மாதம் வழங்கவில்லை. இது தொழிலாளர் மத்தியிலே மிகுந்த பாதிப்பையும் பயத்தையும் ஏற்படுத்துகிறது. ஆகவே இந்த மாதத்திலே உடனடியாக போக்குவரத்து தொழிற்சங்கங்களை அழைத்து பேச்சுவார்த்தை பேசி இறுதி செய்து மே முதல் நாள் புதிய சம்பளத்தை அறிவிக்க வேண்டும் என்று கடலூர் மண்டல டெக்னிக்கல் தொழிற்சங்கத்தின் சார்பில் பணிவோடு தமிழக அரசு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். முத்துசரவணன், பொதுச் செயலாளர், தொழில்நுட்ப பணியாளர் முன்னேற்ற பேரவையினுடைய மாநில செய்தி தொடர்பாளர்.
டெக்னிக்கல் சங்கம் நடத்துகின்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு நிர்வாகமே, தமிழக அரசு நிர்வாகமே, பேசி முடி, பேசி முடி, பேச்சு வார்த்தையை பேசி முடி, இறுதிப்படுத்த, இறுதிப்படுத்த, ஒப்பந்தத்தை இறுதிப்படுத்த, அமல்படுத்த, அமல்படுத்த, ஊதியத்தை அமல்படுத்த. தளபதியாரே, தளபதியாரே, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? பேச்சு வார்த்தை என்ன ஆச்சு? சொன்னீங்களே, சொன்னீங்களே, 100 நாள்ல சொன்னீங்களே. முதல்வரே, முதல்வரே, சொன்ன சொல்லு என்ன ஆச்சு? 4 வருடம் போயாச்சு. அடுத்த தேர்தலும் வந்தாச்சு. முதல்வரே, முதல்வரே, வாக்குறுதி என்ன ஆச்சு?